வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மதுரை ஹைகோர்ட்டு ஒரு ரிட் பெட்டிஷனில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவை 12/8/2022 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் நிர்மல்குமார் அவர்கள்தான் இந்த உத்தரவை வழங்கியிருக்கிறாரு. இந்த ரிட் பெட்டிஷனில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, Panchayat சிவில் வழக்கு நிலுவையில் இருப்பதை காரணங்காட்டி வீட்டு வரி பெறுவதை மறுக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டு வரி எந்த சட்டத்துக்கு கீழே வருதுன்னா, உங்களுக்கு தமிழ்நாடு Panchayat Raj act section 172ல் வரும். அதேமாதிரி தமிழ்நாடு முனிசிபாலிட்டிஸ் ஆக்டுக்கு கீழே வரும். அதுபோக கார்ப்பரேஷன் ஆக்டுக்கு கீழேயும் வரும். இது குறித்து நிறைய அரசாணைகள், சுற்றறிக்கைகள் இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட தமிழ்நாடு Panchayat ராஜ் ஆக்டில் இந்த வீட்டு வரியை சொத்து வரியாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அது நடைமுறைக்கு வந்தால் வீட்டு வரி உயரும் அப்படின்னு கருதப்படுகிறது. இப்போ இரண்டு நபர்களுக்கிடையே ஒரு சிவில் வழக்கு நிலுவையில் இருப்பதை காரணங்காட்டி வீட்டு வரியை பெறுவதற்கு Panchayat தலைவர் மறுக்க முடியுமா அல்லது Panchayat கிளர்க்கு மறுக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட பெட்டிஷனர் பெயர் ஆரோக்கியராஜ். ரெஸ்பாண்டன்ட்ஸ் 4 பேர் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்டன்ட் மாவட்ட ஆட்சியர், ரெண்டாவது ரெஸ்பாண்டன்ட் the block development officer, அதாவது வட்டார வளர்ச்சி அலுவலர். தேர்ட் ரெஸ்பாண்டன்ட் Panchayat president, fourth president Panchayat secretary. இப்போ இந்த பெட்டிஷனரான ஆரோக்கியராஜ் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனு தாக்கல் பண்ணுறாரு. அந்த ரிட் மனுவில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுகா மாடக்குடி கிராமத்தில் கண்ட சர்வே எண் 180/2E மற்றும் 180/2F கண்ட 2035 சதுரடி எனது பூர்வீக சொத்து. இந்த சொத்தை நானும் என் சகோதரர்களான ஜான்சன், சவரிமுத்து, சகாயராஜ் மற்றும் சகோதரியான ஜெயமேரி ஆகியோர்கள் கூட்டாக அனுபவிச்சுட்டு வர்றோம். இந்த வழக்கு சொத்துக்கு என்னுடைய பெயரிலும் என் சகோதர சகோதரிகள் பெயர்லையும் கூட்டுப்பட்டாவும் வழங்கியிருக்கிறாங்க. நான் இந்த வழக்கு சொத்தில் கடந்த 22 வருடங்களுக்கு மேலாக ஒரு ஓட்டு வீடு கட்டி அதில் என் குடும்பத்தோடு குடியிருந்துட்டு வர்றேன். அந்த வீட்டுக்கு நான் மின் இணைப்பும் பெற்றுள்ளேன், குடிநீர் இணைப்பும் பெற்றிருக்கிறேன். அதுபோக நான் கட்டியுள்ள வீட்டிற்கு பஞ்சாயத்திலிருந்து 1/268 அப்படிங்கிற டோர் நம்பரும் கொடுத்துருக்குறாங்க. நான் தொடர்ந்து சொத்து வரியும் செலுத்திட்டு வர்றேன். எங்கள் குடும்பத்து ஆட்கள் பெயரில் உள்ள ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை எல்லாமே இந்த முகவரியில் தான் இருக்குது. இந்த சூழ்நிலையில் என் சகோதரர்களில் ஒருவரான ஜான்சன் என்பவருக்கும் எனக்கும் சொத்தை பங்கிடுவது தொடர்பாக தகராறு ஏற்பட்டுச்சு. அதனால் என் சகோதரர் லால்குடி மாவட்ட நீதிமன்றத்தில் எனக்கும் மற்ற சகோதர சகோதரிகளுக்கும் எதிராக ஒரு பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் என் சகோதரரான ஜான்சனின் தூண்டுதலின் பேரில் Panchayat பிரசிடெண்ட்டும் செக்ரட்டரியும் என் வீட்டிற்கு வந்து நான் இல்லாத சமயம் என் மனைவிக்கிட்ட இருந்து பிப்ரவரி மாதம் செலுத்தப்பட்டிருந்த வீட்டு வரி ரசீதை பிடுங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் என் மனைவி வந்து 13/3/2022 பிப்ரவரி மாதம் என்கிட்ட நான் செலுத்திய ரசீதை பிடுங்கிட்டு போனதை திரும்ப வழங்க உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு ஒரு மனு கொடுத்தாரு. அந்த மனு மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் 2021-22 வருடத்திற்குரிய வீட்டு வரி ரசீதை என் பெயருக்கு வழங்க உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு மனுவை தாக்கல் பண்ணுறார். இந்த வழக்குக்கு Panchayat பிரசிடெண்ட்டு மற்றும் கிளர்க்கு தரப்பில் ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அப்பியர் ஆகி அவர் ஒரு கவுண்டர் போடுறாரு. அந்த கவுண்டரில் என்ன போடுறாரு அப்படின்னா, மனுதாரரினுடைய மனைவி மனு அனுப்புனது உண்மை, அந்த மனுவை நாங்கள் பரிசீலித்து தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஃபார்வேர்டு பண்ணணும். வீட்டு வரியை பெறுவதில் எதிர்த்தரப்பிட்டிருந்து சில ஆட்சேபனைகள் பெறப்பட்டது. நாங்கள் பரிசீலிச்சுக்கிட்டு இருக்கோம். நீதிமன்றத்தின் தடை உத்தரவு எதுவும் இல்லாத நிலையில் நாங்கள் வீட்டு வரியை பெற்றுக்கொண்டு ரசீதை கண்டிப்பாக வழங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க கவுண்ட்ரு போடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட சொத்து மனுதாரருக்கும் அவரது சகோதர சகோதரிகளுக்கும் பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து. அந்த சொத்துல ஒரு ஓட்டு வீடை கட்டி இந்த மனுதார் கடந்த 22 வருடங்களாக அந்த ஓட்டு வீட்டெல்லாம் வசித்து வர்றார். இதர ஆவணங்கள் எல்லாமே இந்த முகவரிக்கு தான் மனுதார் மற்றும் குடும்பத்தாளர் பெயர்களில் இருக்குது. மின்சார இணைப்பு, குடிநீர் இணைப்பு ஆகியவையும் இந்த மனுதார் பெற்றிருக்கார். இந்த மனுதார்ட்டிலிருந்து 2016, 17, 18, 19, 20 வரைக்கும் Panchayat வீட்டு வரியை வசூலிச்சிருக்காங்க. அதற்காக ரசீதும் வழங்கியிருக்கிறாங்க. அந்த ரசீதை இந்த நீதிமன்றத்தில் அந்த மனுதார் தாக்கல் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும் நிலையில் கரண்டு வருஷத்துக்கான சொத்து வரியை வாங்க மறுப்பதற்கு Panchayat பிரசிடெண்ட்டுக்கும் கிளர்க்குக்கும் எந்தவித காரணமும் இல்லை.
ஒரு வழக்கு நிலுவையில் இருப்பது உண்மைதான். ஆனால் அந்த வழக்கில் வீட்டு வரியை வசூலிக்கக்கூடாது என்று பஞ்சாயத்துக்கோ Panchayat கிளர்க்குக்கோ எந்த ஒரு தடை உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பிக்கலை. அப்படி நீதிமன்றம் எந்த தடை உத்தரவையும் பிறப்பிக்காத நிலையில் வீட்டு வரியை வசூலித்து அதற்கான ரசீது வழங்க வேண்டியது Panchayat மற்றும் கிளர்க்கின் கடமை. அதனால் அந்த மனுதாரரிலிருந்து வீட்டு வரியை வாங்கி கொண்டு அதற்கான ரசீதை உடனடியாக வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த உத்தரவுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? பஞ்சாயத்துக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு வகை என்ன அப்படின்னா வீட்டு வரி. அதுபோக சொத்து வரி, தொழில் வரி அப்படின்னு பல வகைகளில் வசூலித்து அந்த பஞ்சாயத்தின் நன்மைக்காக அந்த பணத்தை பயன்படுத்துகிறாங்க. அப்போ வீட்டு வரியை வசூலிக்க வேண்டியது பஞ்சாயத்தினுடைய முக்கிய கடமை. ஒரு சிவில் வழக்கு நிலுவையில் இருக்குது, அதனால் நான் வீட்டு வரி ரசீது தரமாட்டேன் அப்படின்னு பஞ்சாயத்தோ அல்லது Panchayatsecretary யோ அல்லது Panchayat தலைவரோ சொல்ல முடியாது. நீதிமன்றம் ஏதாவது ஸ்டே கொடுத்துருந்தா மட்டும்தான் வீட்டு வரியை வசூலிக்க முடியாதே தவிர, எந்த ஸ்டேவும் இல்லாத பட்சத்தில், எந்த ஒரு இடைக்கால உத்தரவும் இல்லாத பட்சத்தில் வீட்டு வரியை கட்டாயமாக பெற்றுக்கொண்டு அதற்கு ரசீது வழங்க வேண்டிய பொறுப்பு Panchayat தலைவருக்கும் கிளர்க்குக்கும் இருக்குது அப்படிங்கிறத இந்த உத்தரவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிடலாம். இந்த உத்தரவினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.